இந்த தாவீது எழுதுறான், அவனுடைய குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, தேவனுக்கு முன்னால் குற்றவாளியாக நிற்கிறான். இப்போ தேவனுக்கு முன்னால் வந்து அவனுடைய குற்றத்திலிருந்து மன்னிப்பு பெறுகிறான். அப்பேற்பட்ட தாவீது, அப்படி தொடப்பட்ட தாவீது எழுதுகிறான். அவன் சொல்கிறான், இப்போ நல்லா விளங்குது பாருங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது ஆஹா, அவன் ஃபீல் பண்ணதை நான் ஃபீல் பண்ண முடியுதுன்றது விளங்குது. எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். பாக்கியவான்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவனுக்கு கேளுங்க, அவனுக்கு தெரியும் எவ்வளோ பாக்கியவான்னு. அவன் பாவம்னா என்ன, பாவம் எவ்வளோ பெரிய கொடுமையான காரியம், பாவம் எப்படி வாழ்க்கையை பாதிக்குது, அவமானத்தை உண்டாக்குது, தலைகுனிவை உண்டாக்குது, பாவம் எப்படி குற்ற உணர்வை உண்டாக்கி தூங்க விடாம பண்ணுது, பாவம் எப்படி ஒரு மனுஷனை அழிக்கிறது. இந்த குற்ற உணர்வுங்கிறது ஒரு டெவஸ்டேட்டிங் ஹியூமன் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றாங்க. மனுஷன் அப்படியே உருகுலைக்கிற ஒரு அனுபவமாக இருக்கிறது இந்த பாவம் என்கிறது. அதை செஞ்சவங்களுக்கு தெரியும், அதில் அவதிப்பட்டவங்களுக்கு தெரியும். குற்ற உணர்வுல சிக்கி கண்ணீர் விட்டு தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டு, குற்ற உணர்வுனால் அவமானப்பட்டு தலைகுனிவு, வெளியே கூட போக முடியாது. மற்றவங்க பார்க்கும்போது அவ்வளோ அவமானமாக இருக்குது, நம்ம ஏளனமாக பார்க்குறாங்க. இதெல்லாம் அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் பாவம் எப்படிப்பட்டது. பாவம் செய்கிறவங்க வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது பாருங்கள். நிறைய பேர் நினைக்கிறாங்க, இது அந்த காலத்தில் எங்கள் காலத்துலலாம் சொல்லுவானுங்க, இந்த பசங்க, இந்த ஞானிகள் இருக்கானுங்க பாருங்க, அவனுக்கு சொல்லுவானுங்க, யாருக்கும் தெரியாதுடா, ஏன் பயப்படுற, ஒருத்தருக்கும் தெரியாமல் பண்ணலாம், ஒருத்தனுக்கும் தெரியாது. நான் நினைக்கிறது இவனுக்கு தெரியும் இந்த படவாக்கு, இது தெரிஞ்சால் போதாதான், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்டா, யாருக்கும் தெரியாது, ஏன் அவ்வளோ பயப்படுற நீ அப்படிம்பா. இவன் ஒருத்தனுக்கு தெரிஞ்சாலே போதும், உலகத்துக்கே தெரிஞ்சிடும், கடமுனை வரைக்கும் போயிடும். எப்படிங்க போவான்? அந்த காலத்தில் வாட்ஸ்அப் இல்லையன்றீங்க. வாட்ஸ்அப்பை விட பவர்ஃபுல் வாய் ஆப்ஸ் அது இருந்தது. வாயிலே நியூஸை உலகம் முழுக்க அனுப்பிச்சிருவானுங்க. பாவம் செய்யும்போது பாருங்க, அது ஒன்றும் யாருக்கும் தெரியாமல் போகாது. அப்படியே நீங்கள் யாருக்கும் தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னா கூட பிரச்சனை என்னன்னா, பாவத்தில் உங்களுக்கு தெரியுமே, ஐயோ அது போதும். வேற யாருக்குமே தெரியலன்னா கூட, எவருமே பார்க்கலன்னா கூட, நீங்கள் பார்த்துருக்கீங்களே, உங்களுக்கு தெரியும் நீங்கள் பாவம் செஞ்சிட்டீங்க. விபச்சாரம் செஞ்சால் உங்களுக்கு தெரியும், கொலை செஞ்சால் உங்களுக்கு தெரியும். உங்கள் மனது உங்களை சும்மா விடாத, தூங்க விடாத, குத்திக்கிட்டே இருக்குமே, சாப்பிட விடாத, ஜீரணமாகாத, சந்தோஷமா இருக்க முடியாத. எல்லாரும் வந்து என்னப்பா ஒரு மாதிரி இருக்குன்னு கேட்குற அளவுக்கு ஆகிடும், காட்டி கொடுத்துரும். உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் கடவுளுக்கு வேற தெரியுமே, அவர் கண்ணுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லையே. தான் பிரச்சனை பாவத்தில். யோசிக்கிறது இல்லை பாருங்க, பாவம் செய்கிறவங்க அவங்க நினச்சாங்க யாருக்கும் தெரியாது, நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. இல்லை, உங்களுக்கு தெரியும். இதுதான் பாவத்தினுடைய